பிளாக் செயின்ன்றது ஒரு டீசென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் மூலியமாக நடக்கக்கூடியது. நீங்கள் உங்களுடைய டைரக்டாக ஃபண்டு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையாக இருந்தாலும், இன்றைக்கி சனிக்கிழமை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலும் இன்றைக்கும் நீங்கள் என்ன பண்ண முடியும், ட்ரேட் பண்ண முடியும். நான் உங்களுக்கு மட்டும் அனுப்புகிறேன், நான் யாருக்கு மற்றவங்களுக்கு என் காசு, நான் கஷ்டப்படுறேன், நான் உழைக்கிறேன், நான் உழைச்ச காசை உங்களுக்கு கொடுக்குறேன், இதுக்கு நான் எதுக்கு அவங்களுக்கு காசு கொடுக்கணும்? இப்போது பிளாக் செயின் டெக்னாலஜி மூலியமாக இதை நம்ம பண்ணோன்னா என்ன நடக்கும்? இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி தான் bitcoin சம்மந்தப்பட்டது. First crypto currency. Crypto கரன்சிக்குள்ளே நிறைய கரன்சிஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the currency தான் Bitcoin.
bitcoin. Bitcoin okay, நான் எங்கே போய் வாங்குறது? இப்போ என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, நான் எங்கே போய் வாங்குறது?
ம் இப்போ bitcoin நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நிறைய நம்பிக்கையான ஆ நேர்மையான வழியில் தான், நிறைய நம்பிக்கையான ப்ரோக்கரேஜ் இருக்குது.
நேர்மையாக இந்தியாவுக்கு இன்னும் உருவாக்கலை, ஆனால் உருவாக்குற ஐடியா இருக்குது.
இன்னும் உருவாக்கல, உருவாக்குற ஐடியா இருக்குது. பட் அது எப்போது எந்த அளவுக்கு எப்போ கொண்டு வந்து தருவாங்க தருவாங்களா அப்படின்றதெல்லாம் கொஸ்டின் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. பட் இப்போதைக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சரி ஓகே ஜிஎஸ்டி கட்டிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எது கட்டணும்?
இப்போ நம்ம ட்ரேட் பண்ணுறீங்க, ஒரு ஐஎன்ஆர் உள்ள, ஐ மீன் ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க ட்ரேட் பண்ணியோ, அப்போ ஒரு ஐஎன்ஆர் ஒரு ஐஎன்ஆராக உங்களுக்கு வேணும்.
வேணாம், யூஎஸ்டியாக வாங்கிக்கிறேன்.
அது உங்கள் பிரச்சனை. நீங்கள் இப்போ யூஎஸ்டியே வாங்கினா அப்போ தேவையில்ல, யூஎஸ்டியாக தானே இருக்குது.
வாங்கிட்டா அப்பவும் கட்டணுமா?
ஐஎன்ஆராக மாற்றுறப்போ தானே உங்களுக்கு அதுக்கான விஷயமே உள்ளே வருது. ஏன்னா ஐஎன்ஆர்னு வரப்போ தான் ஒரு விஷயம் புதுசாக ஐஎன்ஆராக நம்ம கைக்கு வரப்போகுது. அப்போது எவ்வளோ டிரான்சாக்ஷனுன்ற டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். என்னைக்கு ஐஎன்ஆராக மாறுதோ அன்னைக்கு நீங்கள் அந்த பேஅவுட்டை பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதர் ஸ்டேட் கரன்சியாக வச்சுருக்க வரைக்குமே நம்மளுக்கு அது கணக்கிலே சேராதுல்ல.
இப்போ இன்கம் டேக்ஸ் வந்து ஒருத்தர் பிடிக்கிறாங்க வச்சுக்கோங்க. பத்து லட்ச ரூபா வச்சுருக்கேன், நான் bitcoin வாங்கணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம்?
நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு bitcoin வாங்கணும்னா லீகலாக இருக்கக்கூடிய நம்மளோட ஏதோ ஒரு ப்ரோக்கரேஜ், ரொம்ப லீகலாக போயிட்டுருக்க நிறைய ப்ரோக்கரேஜ் இருக்குது. அதோடைய ரிவ்யூஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ப்ரோக்கரேஜ் நம்பிக்கையாக தெரியுதோ அந்த ப்ரோக்கரேஜில் நீங்கள் உங்களுடைய டைரெக்டாக ஃபண்டு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதாவது அந்த ப்ரோக்கரேஜ் சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு நீங்கள் இத்தனை கோடி ரூபாய்க்கு கூட வாங்கலாம் அப்படின்னு சம் கேஷாக கொடுக்குறது நான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் இங்கேருந்து பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறீங்கனாலே உங்களுக்கு கன்ஃபார்மாக கவர்மெண்ட் படி ட்ரேஸ் பண்ணப்படும். அதனால உங்களுக்கு லீகல் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வரப்போதில்லை. இந்த பணத்தை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் இது வாங்கியிருக்கீங்கன்றதுக்கான ப்ரூஃப் இருக்கும்.
இப்போ
அதுக்கப்புறம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் வாங்கிட்டீங்க, ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டீங்க, அது ஒரு இருபது லட்சமாக மாறிடுச்சு. திருப்பி நீங்கள் என்ன பண்ணணும், ஐஎன்ஆராக மாற்றணும். அப்போ இருபது லட்ச ரூபாய் நீங்கள் உள்ளே கொண்டு வரப்போ நீங்கள் அதுக்கு முப்பது பர்சன்ட் டீசெண்டாக டேக்ஸை கட்டிட்டு கொண்டு வந்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
டேக்ஸ்.
ஏன்னா நம்மளுக்கு நிறைய கிரிப்டோ கரன்சியோட விழிப்புணர்வு இருக்குது, அதை பற்றி மக்களும் தெரிஞ்சிருக்காங்க.
ம் ம்
தெரியாமலும் சில சம்பவங்கள் நடக்குது. அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லைனாலும் கிரிப்டோ கரன்சியாக ஒரு ஓகே இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம் இருக்குது அப்படின்றதுல ஒரு ஐடியா பெரிய அளவில் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணுறப்போ இந்தியாவுக்கு இருக்குது.
கிரிப்டோ கரன்சியில் முதலீடுன்றது தனியாக இப்போ நான் பண்ணுற முதலீடு நான் வாங்கி வச்சுக்கிறேன். அது எப்போ ஏறுதோ இறங்குதோ நான் அதுக்குரிய இது நான் அனுபவிக்க போகிறேன். இது ஒரு பார்ட்டு. கிரிப்டோ கரன்சியில் ட்ரேடு பண்ணுறாங்களா?
ம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க கிரிப்டோ கரன்சி ட்ரேட்ஸ் இருக்குது.
என்ன வகையான ட்ரேடுகள் நடக்கிறது
இப்போ கிரிப்டோ கரன்சி ட்ரேடுன்றப்போ மாஸ்டர் ட்ரேடே அதுதான். ஏன்னு கேளுங்களேன், இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணணுன்னா சாட்டர்டே சண்டே பண்ண முடியாது. ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பண்ணாலும் சாட்டர்டே சண்டே பண்ண முடியாது. ஆனால் crypto அப்படி இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும்.
crypto? ம்
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக சனிக்கிழமையாக இருந்தாலும், இன்றைக்கி சனிக்கிழமை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலும் இன்றைக்கும் நீங்கள் என்ன பண்ண முடியும், ட்ரேட் பண்ண முடியும். அதே ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேயோ ஆர் இந்தியன் மார்க்கெட்லேயோ நீங்கள் ட்ரேட் பண்ண முடியாது.
இப்போ forex market, Indian market, share market இதில் crypto இருக்கா இல்லை கரன்சி தான் இருக்கா?
இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேயும் சரி, இந்தியன் மார்க்கெட்லேயும் சரி, ஐ மீன் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சரி, இதில் ஐஎன்ஆர்ஸ் நம்மளை சம்மந்தம் மட்டும் தான் இருக்குது. இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் அதர் கரன்சிஸ் மெர்ஜ் ஆகும். ஆனால் இது ரெண்டுத்துலேயுமே crypto கரன்சி உள்ளே மெர்ஜ் ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ கிரிப்டோக்கான ட்ரேடு எங்கே நடக்குது?
ஒன்லி கிரிப்டோக்கான ட்ரேட் crypto கரன்சிக்கான பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் நடக்கும்.
பிளாக் செயின், டார்க் செயினில்.
ஆமாம், பிளாக் செயின், டார்க் செயின்ன்றது வேறு, பிளாக் செயின் அப்படின்றது இது வந்து அது வந்து நீங்கள் சொல்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா டார்க் நெட்டுன்றது அது வேறு கேட்டகரி, இது வந்து வேறு கேட்டகரி.
ஆ அப்போ டார்க் செயின் ஒன்று இருக்குது, பிளாக் செயின் ஒன்று இருக்குது. டார்க் நெட். ம் பிளாக் செயின்னா என்ன?
பிளாக் செயின்னா என்ன அப்படின்னா, இப்போது நம்மளுக்கு இது கம்பேரிட்டிவாக சொல்லி புரிய வைக்கணும்னா பேங்க் அக்கௌண்ட்டை வச்சு தான் பண்ண முடியும். ஏன்னா பணம் ஈடுபாடு உள்ளது, அதனால் சொல்கிறேன் நான்.
ம்
இப்போது நாங்கள் பிளாக் செயின்ன்றது ஒரு டீசென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் மூலியமாக நடக்கக்கூடியது. இப்போ சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம்னா ஆல்ரெடி நான் சொன்னது தான். நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா தேர்ட் பார்ட்டிக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாமல் போகாது, ஒரு அவங்களால அதை காப்பி எடுக்க முடியும்.
ம்
இப்போ நான் உங்களுக்கு ஒரு பத்து ரூபா எடுத்திருக்கேன்னா சிம்பிள், இப்படி பார்த்துக்கோங்க, என் அக்கௌண்ட்டில் நூறுரூபா இருக்குது, உங்கள் அக்கௌண்ட்டில் பைசாவே இல்லை.
பைசா கிடையாது,
இப்போ என் அக்கௌண்ட்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரணும்னு வைங்களேன், என் அக்கௌண்ட்டில் பார்த்தா நூறுரூவான்னு என் ஃபோனில் தெரியும். இது மறையணும், உங்களுக்கு தெரியணும். இதுதான் ஆக்சுவல் டிஜிட்டலாக நடக்கிறது. நம்ம அதை என்ன நினைக்கிறோம், அந்த நம்பர் எல்லாத்தையும் பணமாக ஃபீல் பண்ணுறோம்.
பணமாக பார்க்குறோம்.
உங்களுக்கு அந்த காட்டுறப்ப நீங்கள் அதை பணமாக ஃபீல் பண்ணுறீங்க. இப்போ இந்த அழியுது இல்லை, நான் இதை அழிக்காமல் உங்களுக்கு நூறுரூவான்னு வச்சிட்டேன், என்ன நடக்கும்? என்கிட்டயும் நூறுரூவா, உங்கள்கிட்டயும் நூறுரூவா.
இப்போ நான் இதை அழிக்கல, என் ஃபோனில் இருக்கிற நூறுரூவாயை நான் அழிக்காமல் உங்ககிட்ட
நல்லா இருக்குதுங்க இது. ஹோட்டலில் போய் அஞ்சு டீ சாப்பிட்டு அமுச்சிட்டு அவன்கிட்டயும் காசு இருக்கும் நம்மள்ட்டையும் காசுன்னா நல்லா ஜாலியான விஷயமாச்சு அது.
நம்மள்ட்டையும் காசு இருக்கும். அப்போ இந்த பிரச்சனையை பண்ணக்கூடாதுல்ல. பட் டிஜிட்டலாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா இது நடக்குமா நடக்காது, வாய்ப்பு இருக்கா இல்லையா? பட் நம்ம அதெல்லாம் செக்யூர் பண்ணி தான் வச்சுருக்காங்க, தெரியக்கூடாது இந்த மாதிரி.
டிஜிட்டலாக எப்படி நடக்கும்னா உங்கள் பணத்தை நான் ஏமாற்றி எடுத்துக்கலாம், அப்படி வேணால் நடக்கும்.
பட் இது ஒரு சிஸ்டம் தான். இதை இது நம்ம வந்து என்னென்னா ஆல்ரெடி ஒரு கோடிங் ரெடி பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி இது மறையணும் இங்கே தெரியணுன்றது தான். இந்த கோடிங்கில் இங்கே மறையல அப்படின்னா
மறையலைன்னா உங்கள்கிட்டே இருக்குது உங்கள் பணம்.
என்கிட்டயும் இருக்குது உங்ககிட்டயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நம்ம கவர்மெண்ட் நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இந்த டிஜிட்டல் டி விஷயங்களை பண்ணியிருக்கு.
சரி, பிளாக் செயினை ஏன் இங்கே இதை குறிப்பிடுறீங்க? இது ஏன் சு
இது எதுக்காக நான் குறிப்பிடுறேன்னா, இப்போது நான் உங்களுக்கு அனுப்புறது யாருக்கு தெரியும்? ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு தெரியும், பேங்க்குக்கு தெரியும், பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கவங்க பார்க்க முடியும்.
ஆமாம்
இப்போ நான் உங்களுக்கு அனுப்புறேன்னா அதுக்கான டிரான்சாக்ஷன் இருக்கும். இப்போ ஒரு நம்ம ஏடிஎம்ல போய் எடுக்கிறேன்னா
ஆமாம், ஹிஸ்ட்ரி இருக்கும், ஸ்டேட்மெண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லா கதையும் தெரியும், யாருக்கு யார் எவ்வளோ எப்போ அனுப்பியிருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும்.
அமிச்சிங்க. ஆமாம்.
இது எனக்கு தெரிய வேணாம்னு விருப்பப்படுறவங்க இருப்பாங்கல்ல, எனக்கு கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கணும், நான் உங்களுக்கு மட்டும் அனுப்புகிறேன், நான் யாருக்கு மற்றவங்களுக்கு என் காசு, நான் கஷ்டப்படுறேன், நான் உழைக்கிறேன், நான் உழைச்ச காசை உங்களுக்கு கொடுக்குறேன், இதுக்கு நான் எதுக்கு அவங்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா?
ம் சரி.
அப்படி நினைக்கிறவங்களுக்கு தான் இது வந்து ஒரு பெஸ்ட்டு திங்காக அவங்க ஃபீல் பண்ணுறது அதுதான். அப்போ தான் இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி இந்த விஷயத்தை தான் பண்ணுது. நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் எனக்கு அனுப்புங்க, ரொம்ப சேஃப். இதை அப்படி கொடுத்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்கான ப்ரூஃப் வேணும்ல.
ப்ரூஃப் நான் சொல்கிறது புரியுதா?
இப்போது
நான் லீகலாக அஞ்சு பத்து bitcoin வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு இடத்த விற்கிறீங்க, நீங்களும் ஒரு அஞ்சு bitcoin வச்சுருக்கீங்க.
நீங்கள் லீகலாக நான் bitcoin ட்ர
உங்களுக்கு bitcoin வாங்கிக்கிறதுல பிரச்சனை இல்லை. பத்து bitcoin அஞ்சு கோடி ரூபா நான் உங்கள்கிட்ட பத்து bitcoin நான் கொடுத்துட்றேன், உங்கள் இடத்த நான் எழுதி வாங்குறேன்.
ம்
இது எழுத்துப்பூர்வமாக வரும்பொழுது எப்படி வரும்னு கேட்குறேன்.
இப்போ அதில் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, நான் bitcoin ஆக வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா நீங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. அப்போ அதில் தெளிவாக எழுதியிருப்பாங்க, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், இது என்ன சார்ந்த விஷயம் அப்படின்றப்ப நான் என்கிட்ட பணம் கொடுத்துட்டாருன்னு அவர் எழுதுவார். பணத்துக்கு பதில் bitcoin ஐ வாங்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பத்திரத்தில் அவங்க டிரைவ் பண்ணுவாங்க.
மற்ற வரிகள் எல்லாம் கட்டி ஆகும்.
அதுக்கான வரிகள் அவங்க கட்டியிருப்பாங்க. அப்போ நான் இப்படி கொடுக்குறேன் அப்படின்னா அதை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுதான் இப்போ நான் சொன்னேன் இல்லையா. இப்போது ஒரு பொருளை வாங்குறதுக்கு இன்னும் அதை லீகலாக கொண்டு வரல, ஒரு பொருளை வாங்குறதுக்கு லீகலாக கொண்டு வரல.
கொண்டு வரல.
பட் தனிப்பட்ட விருப்பமாக நம்ம இதெல்லாம் எழுதிக்கிறோம் அப்படின்னா தனிப்பட்ட விருப்பமாக நீங்கள் எழுதிக்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் அப்படி நீங்கள் வாங்குறப்போ அதுக்கான லீகலாக ஒரு அமௌண்ட்டை பே பண்ணும்ல, அந்த பேமெண்ட் நம்ம கட்டுறோம்ல, அதை நீங்கள் கண்டிப்பாக ஐஎன்ஆராக தான் கட்டணும். ஏன்னா அவ்வளோ மக்கள் நம்ம சைட்லேருந்து ட்ரேடர்ஸ் இருக்காங்க உள்ள, அந்தளவுக்கு பெரிய பெரிய ஜாபவான்கள் உள்ள இருக்காங்க.
ஓகே. எந்த ஸ்டேட் அதிகமாக?
குஜராத் குஜராத்
குஜராத் தொழில் தொ தொழிலதிபர்கள் நிறைந்த இது.
ஆமாம், குஜராத் குஜராத் தான்.
மகாராஷ்டிராலாம் இல்லை. தமிழ்நாடு எப்படி இருக்குது?
தமிழ்நாடு இப்போ அதை பற்றின விழிப்புணர்வுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
விழிப்புணர்வு வந்துக்கிட்டு இருக்கா?
ஏன் விழிப்புணர்வுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கான ஸ்கேம்னு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது பயங்கர பிரச்சனையை சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் ப்ராப்பராக பண்ண முடியுமா அப்படின்னா அதில் ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
இப்போ bitcoin மாதிரியே மற்ற இது இருக்குல்ல, கரன்சிகள் சொன்னீங்கல்ல, அதில் அதில் வந்து இப்போ bitcoin வந்து twenty one million nineteen million சொல்கிறீங்க.
ஆமாம். ம்.
இதுக்கு அடுத்து இருக்கிற அந்த எந்த காயின், எந்த கரன்சி வந்து அடுத்து இருக்குது?
இப்போ இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது எத்தீரியம்.
அது எத்தீரியம் வந்து எவ்வளோ இருக்குது அதோடைய கண்டென்ட்?
இப்போ இந்த மாதிரியான ப்ராசஸ்க்கெலாம் நம்ம அவங்க கூகுள்லேயே நார்மலாக செக் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ இது எவ்வளோ இருக்குது, இது எவ்வளோ தான் வேணும் அப்படின்றது எல்லாமே.
இல்லை, bitcoin கம்பேர் பண்ணால் இவங்க பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்கும்?
இவங்க பர்சன்டேஜும் அதிகம் தான்.
ம்
இப்போ இப்போ bitcoin ஐ விட இவங்க அதிகமான உற்பத்தி ஆல்ரெடி இருக்குது.
ம் அது கேட்கல, உற்பத்தி அதிகம் கொடுங்க, வேல்யூ
ம். இப்போ அதோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா, இப்போ அது வந்து நம்மளுக்கு ஐம்பது ஐம்பது லட்சம்னு வைங்க.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சிங்களேன்.
இல்லை அப்படியே ப்ரைஸாகவே சொல்லிடலாம் நம்ம.
ம்.
அதில் வந்து இப்போ ஐம்பது லட்சம் ப்ரைஸ் இருக்குன்னா இதோடைய வேல்யூ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் ரெண்டாயிரம், இன்னைய கணக்குப்படி ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு டாலர்ஸ் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
அது ஓகே. நான் கேட்குறது டோட்டல் குவான்டிட்டி. bitcoin வந்து நைன்டீன் மில்லியனில் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் நம்ம நாடு வச்சுருக்குன்னா இதில் வந்து எவ்வளோ டோட்டல்?
இல்லை, அதை பற்றி சரியான கணக்கெடுப்பு தெரியல. அதை நம்ம ரிசர்ச் பண்ணணும்னா பண்ணலாம்.
ம் ம்
அதான அக்யூரேட்டான கணக்கெடுப்பு நம்மளுக்கு தெரியல. bitcoinன்றப்போ அதில் மெயினான விஷயங்கள் நம்மளுக்கு அது தெரிஞ்சிருக்கும்.
bitcoin எது எதில் ஆதிக்கம் செலுத்தும் வருங்காலங்களில்?
சிம்பிளாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து ஜொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது, உபர் இருக்குது, ஓலா இருக்குது. இந்த மாதிரி ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். இப்போது ஒரு ரேப்பிடோவோ இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, இதில் ஏதோ ஒரு விஷயம் நம்ம யாரையோ யாருக்கோ வேணுன்றதுக்கு ஒருத்தங்களை கூப்பிடுறோம், ஒரு டெலிவரி பாயை கூப்பிடுறோம். இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு சைட்டில் நான் போய் கூப்பிடுறேன், எனக்கு ஒரு டாக்ஸி வேணும்னு. அப்போது ஏன் நான் இருக்கிற இடத்துக்கு எனக்கு டாக்ஸி வருது, டிரைவர் நீங்கள் தானே, நீங்கள் தான் என்னை வந்து கூப்பிட வரணும். இப்போ நீங்கள் என்னை கூப்பிட வர்றது யாருக்கு தெரியும்? ஒரு கம்பெனிக்கு தெரியுது.
ஆமாம்.
அந்த கம்பெனி தான் இதை அசைன் பண்ணி வைக்கிறான். அந்த கம்பெனி தான் தேர்டு பார்ட்டி.
ம்
இப்போது பிளாக் செயின் டெக்னாலஜி மூலியமாக இதை நம்ம பண்ணோன்னா என்ன நடக்கும்? இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி தான் bitcoin சம்மந்தப்பட்டது. இதில் இது மூலமாக தான் அது நடக்குது. அதுக்காக நான் bitcoin ஐ பற்றி நான் பேசல, இந்த பிளாக் செயின் டெக்னாலஜியை பற்றி பேசுகிறேன். இந்த இது மூலமாக டேரெக்டாக நான் டிரைவரே கூப்பிட்டுடலாம்.
ம்
டேரெக்டாக நான் டிரைவரையே கூப்பிட்டுடலாம். இப்போ டிரைவருக்கு நான் ஒரு ஐநூறுரூவா சார்ஜ் கொடுக்குறேன்னா அந்த ஐநூறுரூவாயில் இரநூறுவா எங்கே போகுது?
ஓ
கம்பெனிக்காரனுக்கு போகுது. இப்போது எனக்கு தேவை டிரைவர் தான், கம்பெனி அசைன் பண்ணி கொடுக்குது. இப்போ நான் அந்த டிரைவருக்கே டேரெக்டாக வேலை கொடுத்துட்டேன்னா இந்த மாதிரி நம்மளுடைய பிளாக் செயின் டெக்னாலஜி மூலியமாக பண்ண முடியும்.
ம்
டைரக்ட் பார்ட்டி, நடுவில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ நான் டேரெக்டாக உங்கள்ட்டே கொடுத்துருவேன், உங்களுக்கும் லாபம் எனக்கும் லாபம். அந்த இப்போ நான் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து நான் அங்கே போகிறதுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறேன், ஐநூறுரூவாயில் இரநூறுவா அங்கே போகிறதுக்கு நான் டேரெக்டாக உங்களுக்கும் எனக்கும் பார்த்தா ஒரு முந்நூறுரூவா கொடுத்துட்டு போயிடுவேன்.
முந்நூறுரூவா கொடுத்துட்டு போயிடும்.
உங்களுக்கு முழுசாகவும் கிடச்சிரும்.
இல்லை ஒரு நானூறுரூவா கூட கொடுத்துட்டு போகிறேன், எனக்கு அதில் ஒரு நூறுரூவா லாபம், உங்களுக்கும் அதில் ஒரு நூறுரூவா லாபம்.
இப்போ நான் கேட்டது வந்து எந்தெந்த வகையில் இது ஆதிக்கம் செலுத்தும் வருங்காலங்கள்.
அதுதான். இப்போது இந்த விஷயம் இருக்குல்ல, இதே ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக நான் கொடுத்துட்டேன். அப்போது ஒரு பிளாக் செயின் டெக்னாலஜி ஃபியூச்சர் டெக்னாலஜியாக மாறுச்சுன்னா நடுவில் இந்த மிடில் மேன்ஸ்க்கு ஒர்க்கே இல்லாமல் போயிடும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கமிஷன்ஸ் இல்லாமல் ஆகிடும். ஸோ டேரெக்டாக நம்ம இந்த விஷயத்தில் பண்ணலாம். சரி, அதே மாதிரி பேங்கிங், பேங்கிங்கில் வரப்போ அது சில விஷயங்கள்லாம் அவங்க ப்ராப்பராக பண்ணாங்கன்னா அதில் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும்.
ஐநூறுரூவா இல்லைன்னா மினிமம் பேலன்ஸ்னால் தூக்கிடுறானுங்க.
அந்த மாதிரியான பிரச்சனைகள் சால்வ் ஆகும், சா சால்வ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது.
அதில் தப்பிச்சிக்கலாமா? ஏன்னா பாமரனுக்கு அதானே கேள்வி இருக்குது.
இல்லை இருக்குது, பட் அதுக்காக இதுலேயுமே இருக்குது, இதுலேயுமே கேஸ் ஃபீஸ் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது, எங்கேயும் இருக்குது.
ஏன் எங்கேயும் வந்துச்சா?
அதாவது அது மா மாற்றுறப்போ அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீ போகும், அது ஆட்டோமேட்டிக்காக பேர்ன் ஆகிடும்.
யார்கிட்ட யார் கொடுக்கணும் அதை?
ஸோ இந்த மாதிரி இதுலேயுமே இருக்குது.
கடவுள் கடவுள் தான் கண்ணுக்கு தெரிய மாட்டாருன்னுவாங்க. இங்கே bitcoin விற்கிறவங்க கூட கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறான்.
இதில் இப்போ bitcoin வந்துட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடணும். இதை ஃபஸ்ட்டு பீப்புள் அதை புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது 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 இல்லை அது மாதிரி தான்.
இருக்கு இல்லை
ஏன்னா நான் இதில் வாலட்டைல் அதிகமாக இருக்குது, மற்ற மார்க்கெட் மாதிரி கிடையாது. ஒரே நாளில் நீங்கள் வந்து இருபது சதவீதம் இறங்குறதையும் பார்க்கலாம், ஒரே நாளில் இரநூறு சதவீதம் ஏறுறதையும் பார்க்கலாம். பட் மற்ற இதில் இந்த மாதிரியான ஒரு பெரிய வாலட்டைல் ஆ விற்றுட்டு வந்துடலாம், விற்றுட்டு வந்தால் நல்ல லாபம் தான்.
அப்படி ஏறும்போது விற்றுட்டு போயிடலாமா?
ஸோ ரெண்டுத்தையுமே பார்க்கணும். இப்போ அதே இப்படியும் இருக்கலாம், ஏறுறது இருபது சதவீதம் தான் இருந்து இறங்குறது இரநூறு சதவீதமாக இருந்தால்
தலையில் துண்டு போட்டுக்க வேண்டியதான்.
இந்த மாதிரி தான். ஸோ இதோடைய நாலேஜ் தெரிஞ்சது, இது இப்படி தான் நம்ம சேஃபாக இருக்கும், இது எப்படி ரன் ஆகுது, பிளாக் செயின் டெக்னாலஜினா என்ன, ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா bitcoin னா என்ன, crypto கரன்சினா என்ன, பிளாக் செயின் டெக்னாலஜினா என்ன, இது மூலியமாக நடக்கக்கூடிய ட்ரேடிங்னா என்ன, இதை பற்றி தனித்தனியாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு நல்லதாக கெட்டதான்னு பிரித்து பார்க்க முடியும்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் என்ன bitcoin என்னன்னு பற்றி தானே பேசியிருக்கோம். இல்லை எனக்கு பல கோர்வையாக பேசியிருக்கோம்.
இது எல்லாத்தையும் கோர்வையாக தான் பார்த்துருக்கோம், கோர்வையாக தான் பேசியிருக்கோம்.
அடுத்து இதை ஒரு முடிவு கொண்டு வருவோம். அடுத்து என்ன, அடுத்த எபிசோடுக்கு என்ன பேச போகிறோம்?
நம்ம இன்னும் நம்ம இதை பற்றி ஆக்சுவலாக நம்ம ஆரம்பிச்சது ஸ்கேம் பேசலான்னு தான், பட் டாபிக் இந்த மாதிரி இருக்குது, கடைசியில் பேசலாம்.
ஸ்கேமுக்கெல்லாம் கடைசியில் போகலாம், அது ஏமாத்துகிற விஷயம் இல்லை. முதல்ல பொழைக்கிற விஷயத்தை பேசுவாங்க.
ஸோ இதில் இது நம்ம வந்து ஸ்கேம் பற்றி பார்க்கலாம், bitcoin எப்படி ஆதிக்கம் செலுத்துதுன்னு பார்க்கலாம், பிட்காயினுடைய நன்மை தீமைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தென் ஒரு bitcoin ஐ நம்ம எப்படி முறையாக பயன்படுத்துறது, அதில் எப்படி முறையாக லாபம் அடையலாம், இது என்ன bitcoin மட்டும்தான் லாபம் இருக்கா இல்லை அதர் crypto கரன்சிலையும் லாபம் பண்ண முடியுமா, இது எல்லாத்தையும் பார்க்கலாம். எப்படி crypto கரன்சியை நல்ல கரன்சி கெட்ட கரன்சின்னு எப்படி பிரிக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம பொதுவாக பார்க்கலாம்.
எப்படி crypto கரன்சி வச்சு மாதம் ஏதாவது வருமானம் பார்க்குறது, அந்த வாய்ப்பு இருக்கா?
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அந்த விஷயங்களையும் பார்க்கலாம்.
அந்த மாதிரி விஷயங்களை நம்ம
இதில் crypto கரன்சிலேயே ஸ்டாக்கிங்னு ஒரு விஷயம் இருக்குது, அந்த ஸ்டாக்கிங் பற்றி பார்க்கலாம். இடிஎஃப்னு ஒரு இருக்குது.
இப்போ தான் ஒரு ஸ்டாக்னேஜாக அதுலேருந்து வந்திருக்கோம்.
ஆ இப்போ நம்ம அந்த இந்த ஸ்டாக்கிங், bitcoin ஸ்டாக்கிங் பற்றி பார்க்கலாம். பட் இதோடைய ஓவரால் இப்போ நம்ம பேசுனதோட ஒரு சின்ன சப்மரி என்னென்னா, ஃபஸ்ட்டு crypto கரன்சி. crypto கரன்சிக்குள்ளே நிறைய கரன்சிஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the currency தான் bitcoin.
bitcoin.
இந்த bitcoin எப்படி செயல்படுதுன்னா, பிளாக் செயின் டெக்னாலஜின்னு ஒரு சர்வர் மூலயமா செயல்படுது. சர்வர்ன்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். சர்வர் மூலியமாக செயல்படுது. இது மூலமாக பரிவர்த்தகம் நடக்குது.
இது வரைக்கும் தான் இப்போ பேசிக்கிறோம்.
இது வரைக்கும் தான் பேசியிருக்கோம். இதை முழுசாகவும் பேசல, டாபிக் அட்டன் பண்ணியிருக்கோம்.
நான் மாதம் மாதம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை அடுத்த இதில் பேசுவோம். வணக்கம்.